இவ்வளோ வயசு ஆயிடுச்சு. நாங்கள் இந்த ஊர்லேயே தான் பிறந்து இந்த ஊர்லேயே இருக்கிறோம். நாங்கள் இந்த ஊரை விட்டே போகவே மாட்டோம். எப்போதுமே இந்த ஊர் தான் எங்களுக்கு சொந்தம். நாங்கள் சாகு வரையிலும் இங்கே தான் சாவோம். நாங்கள் போகவே மாட்டோம். ஆமாம்.
இந்துக்கள் கட்சின்னு சொல்கிறாங்க. இந்துக்கள் கட்சியாக இருந்தால் இங்கே சாமி இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய சாமி வச்சு அரசியல் பண்ணுறாங்கல்ல, அந்த சாமி இங்கே தானே இருக்குது. அப்போ அந்த சாமி யோசிச்சிருந்தா அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்க மாட்டாங்களே. ஏன்னா அதிகமான கோயில்கள் இருக்கிறது இங்கே தான், வந்து Madurai தான்.
அண்ணாமலை பார்த்து கடிதம் கொடுத்துருக்காரு. அந்த கடிதம் கொடுத்ததுக்கு நாங்கள் பாராட்டுறோம். அதை பாராட்டி வந்து இவங்க நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. கடிதம் கொடுத்துட்டா சுரங்கத்திட்டம் நின்றுமா? அந்த கிஷான் ரெட்டி என்ன ஒரு பேட்டி கொடுக்க மாட்டாரா? அவர் என்ன இந்த மக்களை மதிக்காத அவ்வளோ பெரிய ஆளா? இந்த Modi ன்னு பாரத பிரதமர் இருக்கார். தமிழில் நாங்கள் வந்து உலகத்திலே முதல் மொழின்னு போகிற இடத்துலலாம் பேசுகிறாரு.
ராணுவத்தையே வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் Modi யை பார்த்துக்குறோம், எல்லாத்துக்குமே நாங்கள் துணிஞ்சு தான் நிற்கிறோம்.
பாத்துக்கிறோம். எத்தனை பேர்த்த கொன்றுவாங்க? ஊர் சனத்தை எல்லா சனத்தையும் கொன்றுவாங்களா? எத்தனை படம் வந்தாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம். பெண்களால முடியும்னு நாங்கள் இதில் காட்டுவோம்.
அதிகமாக கோயில் காடுகள் இருக்குது எங்கே இருக்குது? Madurai யில் தான் அதிக கோயில் காடுகள் இருக்குது. நீங்கள் கொண்டு வர திட்டம் அனைத்துமே கோயில் காடுகள் எல்லாத்தையும் அழிச்சிரும். நீங்கள் முக்கியமாக இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழகர் மலை, நூபுரகங்கை இந்த பகுதி முழுமையாக அழிச்சிரும். இந்த வழிபாட்டிலேருந்து இந்த மக்கள் இங்கே இருந்தால் தானே இங்கே வழிபாட்டில் இருப்பாங்க.
காசெல்லாம் எனக்கு வேண்டாம்.
100 வருஷம் கழிச்சாலும் சரி, 1000 வருஷம் கழிச்சாலும் சரி, இந்த டங்ஸ்டன்
நாங்கள் எங்கே போய் இருப்போம்? எங்கள் என் பேரன் பேத்தி பிள்ளை குட்டியெல்லாம் நாங்கள் ஊரை விட்டு ஓடவா?
என்ற ஒரு கடமையை நாம் பெற்று தர வேண்டும்.
ஓடக்கூடாது. இந்த ஊரில் பாலக்கொப்பு ஊனி எப்படி வாழ வச்சுச்சோ அதே மாதிரி என் பேரன் பேத்தி குதிருவாச்சு எத்தனையோ கோடி கணக்கில் வாழணும்.
அதற்காகத்தான் இந்த கூட்டம் வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும், அனைத்து விவசாய சங்க தோழர்களுக்கும், இயக்க தோழர்களுக்கும்.
என் பேர் நேதாஜி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். எனக்கு உசிலம்பட்டி சொந்த ஊர். இந்த arittapatti உள்ளிட்ட இந்த பகுதி மேலூர் தாலுகாவுடைய ஒட்டுமொத்த பகுதியும் இன்றைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதற்காக மத்திய அரசாங்கம் vedanta குழுமத்தினுடைய இணைய நிறுவனமான இந்துஸ்தான் சிங்க் என்ற நிறுவனத்திற்கு வழங்கியிருக்கிறது. இந்த திட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு ஒரு மாத காலமாக மேலூர் பகுதியில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முகமாக இன்றைக்கு சின்ன கற்பூரம்பட்டியில் வந்து ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், பெண்கள் அத்தனை பேர் ஒன்று கூடி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இருந்தாங்க. அந்த போராட்டத்தில் நாங்களும் கலந்து கொள்ளும் முகமாக இங்கே வந்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது இந்த டங்ஸ்டன் எடுக்கும்போது இந்த ஊர் இருக்காது, இந்த ஊர் கட்டின காலம் தெரியாது, முளைச்ச காலம் தெரியாது. இந்த ஊர் பகுதியவே விட்டு நாங்கள் அகதிகளாக எப்படி இலங்கைக்கு அங்கே யுத்தம் நடந்தபோது அகதிகளாக தமிழ்நாடு நோக்கி வந்தார்களோ, நாங்கள் இங்கே இந்த பகுதியை விட்டு அகதிகளாக எந்த பகுதிக்கு செல்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் மத்திய அரசாங்கம் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை நாங்கள் வந்து யார்கிட்டையும் கையேந்தி பிழைக்க முடியாது. நாங்கள் விவசாயிகள், விவசாயிகள் தான் நாங்கள் உலகத்திற்கு உணவு படைத்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களை உணவிற்கு பிச்சை ஏந்த விடக்கூடிய சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் உடனடியாக இந்த சுரங்க திட்டத்தை கைவிட வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தமிழகம் எங்கும் நடக்கும்.
பயிர் வளருது, அதை கிள்ளிட்டாக்க எங்கள் பிள்ளையெல்லாம் எங்கிட்டு போகும்? நாங்கள் எங்கிட்டு போவோம்? நாங்கள் வயசுன்றது நாங்கள் செத்துருவோம். எங்கள் பயிரெல்லாம் சின்ன பயிர், அது எங்கிட்டு போகும்? குழந்தைக்கு கொடுத்து கிள்ளி விட்டால் அது பட்டு போயிடும். எங்களுக்கு போராட்டம் நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். எங்கள் சொத்து சுகத்தை மண்ணு மனையை நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். ஆனால் வேறு வந்தாலும் எங்கள் உயிரே இருந்தாலும் எங்கள் மண்ணை விட மாட்டோம். நாங்கள் கடந்த ஒரு அந்த எந்த இது எங்களுக்கு உணவு கொடுக்காட்டி நாங்கள் ஒரு கீரை கொடையை பிடுங்கி கூட நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் உசுறு வாடுவோம். நாங்கள் மண்ணை விடவே மாட்டோம், நாங்கள் மண்ணை விடவே மாட்டோம்.
நாங்கள் கப்பரம்பட்டி கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம்னா, டங்ஷன் சுரங்கத்தை வந்து ஏலத்தை வந்து நாங்கள் ரத்து செய்யணும். நாங்கள் ஏழை எளிய மக்கள் எங்கே போவோம்? நாங்கள் தண்ணி வசதி வேணும் எங்களுக்கு. எல்லா வசதியும் நாங்கள் இந்த மண்ணில் தான் நாங்கள் வேணும். எங்களுக்கு வந்து அந்த சுரங்கத்தை பற்றி ஏலத்தை நிப்பாட்டணும், ரத்து செய்யணும். கார்பெட் கம்பெனிக்காரங்க யார் எங்களுக்கு வேலை கொடுக்குறது? எங்களுக்கு நிலம் இருந்தாத்தே நாங்கள் எல்லாத்துலேயும் விவசாயத்தை வச்சு நாங்கள் செயல்படுத்த முடியும். அரிசி யார் எங்களுக்கு கொடுப்பா? அந்த நிலத்துல இருந்தாத்தே எங்களுக்கு அரிசி வரும். அதனால எங்களுக்கு இந்த டங்ஷன் சுரங்கத்தை ஏலத்தை ரத்து செய்யணும். அதெல்லாம் பணம்லாம் எங்களுக்கு வேணாம். பணத்தை வச்சு நாங்கள் என்னென்ன போறோம்? எங்களுக்கு விவசாய நிலந்தே வேணும். எங்களுக்கு எங்க இடத்த எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதனால எங்களுக்கு இந்த டங்ஷன் சுரங்கத்தை ஏலத்தை நீங்க ரத்தே செஞ்சே ஆகணும். எங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு விவசாயம் தான் வேணும். எங்களுக்கு நாங்க விவசாயத்தை வச்சுட்டு நாங்க பிழைக்க முடியும். நாங்க கார்பரேட் கம்பெனியில போய் வேலை பார்க்க முடியாது. எம்பிசி பிஎஸ்சி நாங்க படிச்சுட்டு தெரியுமா? விவசாயத்தை தான் படிச்சிருக்கோம். நாங்க விவசாயம் தான் பண்ண முடியும். நாங்க எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு இந்த ரத்து செஞ்சு இந்த அரசாங்கம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
போராடுவோம், போராடுவோம், உயிரில் வரையும் போராடுவோம். இந்த மண்ணுக்காக நாங்கள் போராடியே ஆவோம் சார். நாங்கள் எந்த காரணத்துக்காக நாங்கள் விட மாட்டோம் சார். எங்கள் மண்ணை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு எங்கள் உசுறு
உடனடியாக ரத்து செய்ய கோரி தீர்மானம்.
எங்க மண்ணை எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க உயிர் உள்ளவரை நாங்கள் போராடுவோம்.
ஊர் தான் எங்களுக்கு வேணும், காசெல்லாம் எனக்கு வேண்டாம்.
100 வருஷம் கழிச்சு ஆனாலும் சரி, 1000 வருஷம் கழிச்சு ஆனாலும் சரி, இந்த டங்ஷன்
நாங்கள் எங்கன போய் இருப்போம்? எங்க என் பேரன் பேத்தி பிள்ளை குட்டியெல்லாம் நாங்கள் ஊரை விட்டு ஓடவா?
ஒரு கடமையை நாம் அதற்காகத்தான்
ஓடக்கூடாது. இந்த ஊரில் பாலக்கொப்பு ஊனி எப்படி வாழ வச்சுச்சோ அதே மாதிரி என் பேரன் பேத்தி குதிரைவாசி எத்தனையோ கோடிக்கணக்கில் வாழணும்.
கிராம பொதுமக்கள், காவல்துறை தோழர்களுக்கும்,
அதுதான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு வந்து அந்த திட்டம் வரவே விடாது. எங்க தெய்வம் Modi க்கு ஓட்டு போட்டா தானே கொண்டாடுவாரு. ஓட்டு போட ஜெயிச்சோம் தானே அவரு.
எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும்
இந்த ஊரை பற்றி எங்களுக்கு நல்லபடியாக என் பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மறுபடியும் அடுத்த போராட்டத்தை சந்திப்போம்.
ஒரு இடத்துல அங்கே போய் எங்கிட்ட வந்து தள்ளத்துக்கு எங்களுக்கு
ஒரு கனிமம்
நாங்கள் இந்த ஊரை விட்டு போக சொன்னா நாங்கள் போக மாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் போக மாட்டோம். இது வந்து முன்னோர்கள், எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இடம். அதை விட்டு நாங்கள் போக சொன்னா நாங்கள் எங்கே போவோம்? பிள்ளை குட்டியெல்லாம் நாங்கள் எங்கே வளர்ப்போம்? சாப்பாடு சாப்பிட்டுக்கு என்ன பண்ணுவோம்? இதை விட்டு நாங்கள் போக சொன்னா அதை மீறி தாண்டி வந்தால் எங்கள் உயிரை எங்கள் பணத்தை தாண்டி தான் யாராக இருந்தாலும் உள்ளே வரணும். அதை மீறி வர முடியாது.
நம்ம நாளைய சந்ததிகளுக்கும்.
இந்த போராட்டத்தை கையை
பணமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு பணமா வந்து பார்க்க போகுது கிடையாது. இந்த ஊரு நாங்கள் இந்த ஊரை விட்டு எங்கேயுமே நாங்கள் போக மாட்டோம்.
எங்கள் நாடு தான் முக்கியம்.
எங்க நாடு முக்கியம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன், இந்த டங்ஸ்டன் நிறுவனத்தை எல்லாமே நிப்பாட்டணும், ரத்து செய்யுங்க எல்லாத்தையுமே.
உயிர் வரை போராடுவோம்.
உயிர் வரை நாங்க பெண்கள் நினைச்சா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்.
உயிர் வரை நாங்கள் போராடுவோம்.
எல்லாமே போராடுவோம்.
பெண்கள் நினைச்சு எங்கள் நாடு முக்கியம், எங்கள் எல்லை நினை முக்கியம். நாங்கள் வந்து உயிர் சாதிக்க முடியும், எதை வேணாலும் சாதிக்க முடியும். பெண்கள்
ராணுவத்தே வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க Modi யை பாத்துக்கிறோம், எல்லாத்துக்குமே நாங்க துணிஞ்சு தான் நிக்கிறோம்.
எத்தனை படம் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
இதுக்கெல்லாம்
எத்தனை பேர்த்த கொன்றுவாங்க? ஊர் சனத்தை எல்லா சனத்தையும் கொன்றுவாங்களா? எத்தனை படம் வந்தாலும் நாங்க எதிர்த்து நிற்போம். பெண்களால முடியும்னு நாங்க இதுல காட்டுவோம்.
நாங்க தான் இதுவே நாங்க தான் அவங்களவே ஓட்டு போட்டு முன்னேற்றி நாங்க கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க வந்து கண்டுக்கிறவே இல்லை.
சம்பளம் இங்க இருந்து வாங்கினாங்க.
எங்களுக்கு வந்து அவங்க எதுவுமே கண்டுக்கிறல.
மக்கள் வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறாங்க.
இவ்வளவு போராடி நிக்கிறோம்ல, சின்ன குழந்தைங்க சின்னதுல இருந்து பெருசு வரைய இவ்வளவு கஷ்டப்படுகிறோம்ல, யாருமே இது வரைக்கும் கண்டுக்கிறல.
சாப்பாடு உணவு இல்லாமல் நாங்களை பத்திரம்னு சொல்கிறாங்க, சுரங்கம் எடுக்கிறோம்ன்றாங்கல்ல, எங்களை அதை தடுத்து நிறுத்தணும். தடுத்தது நாங்கள் எங்கள் மண்ணை நாங்கள் காத்து இருக்கணும்ப்பா. எங்களுக்கு அதே முக்கியம். மற்றது எதிர்காலம் எங்களுக்கு எதுவும் வரக்கூடாது.
இல்ல உங்க சாமியெல்லாம் போகும்னு நினைக்கிறீங்களா?
சாமி எல்லாமே போகும்ல. அப்புறம் சுரங்கத்தை நோண்டிட்டாலும் எல்லாரும் போயிரும்ல. இப்போ நாங்கள் குடிக்க தண்ணி இல்லை, பிழைக்கணும். நாங்கள் என்ன செய்யறது? இந்த மண்ணை விட்டு நாங்கள் எங்கேயும் போய் பிழைக்க முடியாதுல்ல. அதனால நாங்கள் எங்களுக்கு எங்கள் ஊர் நாடு தான் வேணும். மற்ற யாரும் வந்து எங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் இன்று வரை என்ன நினைத்துக் கொண்டிருந்தோம்?
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் திட்டம் அமைக்கிறதுனால எங்கள் மேலூர் பகுதியே ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கிறதா நாங்கள் உணர்கிறோம். இதனால் அந்த பகுதியிலே போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு சிலர் போய் கலந்துக்கிட்டே இருந்தோம். இந்த பகுதி மக்களும் எங்களையும் போராட்டத்தை கூட்டிவாங்க அப்படின்னு அடுத்தடுத்து எங்களை கேட்டதுனால சரி நம்ம ஊர்லேயே வைப்போம் முதல்ல அப்படின்னு நம்ம ஊரில் போட்டு இன்றைக்கி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். எதுக்காகன்னா இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் அறிவித்ததுலேருந்து அந்த ஏலம் 5000 ஏக்கர் ஏலம் விட்டாங்க முதல் தரமாக. அந்த ஏலம் விட்டதுலேருந்து இங்கே மக்கள் வந்து ஒரு வாழ்வு நிலை பதட்டத்துக்கு உள்ளாயிருக்கு. அண்ணன் நாடு ஒரு குழப்பத்தில் நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, ஊரை விட்டு வெளியேற்றிடுவாங்களோ, இல்லை நம்மளை எதுவும் துப்பாக்கி வச்சு சுட்டுருவாங்களோ அப்படிலாம். அதெல்லாம் இல்லை, நம்ம போராடணும்னா நம்ம ஊரையும் நம்ம நிலத்தையும் காப்பாற்றிட முடியும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த போராட்டம். இந்த போராட்டம் மூலியமாக இந்த அரசாங்கங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, இது சும்மா சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றிட்டேன் வராது, இதெல்லாம் வதந்தி அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை. நாங்கள் போராட்டங்களை இன்னும் கடுமையாக கொண்டு போவோம். எதற்காகன்னா இந்த மத்திய அரசு இந்த சுரங்க திட்டத்தை முழுமையாக ரத்து பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் நம்ம இந்த போராட்டங்களை கொண்டு போகிறோம்.
இல்ல அண்ணாமலை கொண்டு போய் பார்த்துட்டோம்னாரு, விரைவில் அறிவிப்பார் Modi ங்கிறாரு.
அண்ணாமலை பார்த்து கடிதம் கொடுத்துருக்காரு. அந்த கடிதம் கொடுத்ததுக்கு நாங்கள் பாராட்டுறோம். அதை பாராட்டி வந்து இவங்க நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. கடிதம் கொடுத்துட்டா சுரங்கத்திட்டம் நின்றுமா? அந்த கிஷான் ரெட்டி என்ன ஒரு பேட்டி கொடுக்க மாட்டாரா? அவர் என்ன இந்த மக்களை மதிக்காத அவ்வளோ பெரிய ஆளா? இந்த Modi ன்னு பாரத பிரதமர் இருக்கார். தமிழில் நாங்கள் வந்து உலகத்திலே முதல் மொழின்னு போகிற இடத்துலலாம் பேசுகிறாரு. இவ்வளவு மக்கள் போராடி இங்கே கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் பதட்டத்துக்கு உள்ளாகி அண்ணன் நாடு தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு வார்த்தை அறிவிக்கலை அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இவங்களுடைய மௌனம் எங்களை இன்னும் மேலும் மேலும் அச்சத்தை ஏற்படுத்துறதுனால நாங்கள் இன்னும் போராட்டத்தை கடுமையாக்கலாம்ங்கிற ஒரு முடிவில் தான் இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கோம்.
என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க இப்ப?
நாங்கள் இந்த போராட்டத்தின் மூலியமாக 5000 ஏக்கர் ஏலம் விட்ட சுரங்கத்தை முதன்மையாக அதை ரத்து பண்ணணும். அடுத்ததாக 38,437 ஏக்கர் நிலத்தை ஆய்வு பண்ணி அடுத்த சுரங்க திட்டத்துக்கு ஏலத்துக்கு தயாராக இருக்காங்க. அந்த திட்டத்தை முழுமையாக நிரந்தரமாக கைவிடணும். எந்த விதமான ஆய்வும் பண்ணக்கூடாது சுரங்க திட்டத்துக்காக, அந்த திட்டத்தை செயல்படுத்தவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக வலியுறுத்தி தீர்மானம் போட்டிருக்கோம். இன்னொன்று, பாதுகாக்கப்பட்ட பண்பாட்டு வேளாண் மண்டலமாக இந்த Madurai யை அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் இதுக்கு முன்னாடி இருந்த போராட்ட களத்திலையும் அறிவிச்சிருக்காங்க. நாங்களும் இன்றைக்கி நடந்த போராட்ட களத்தில் இதை ஒரு தீர்மானமாக வலியுறுத்துகிறோம். இன்னொரு தீர்மானம் என்னென்னா, இந்த தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றிட்டா நீ வராது அப்படிங்கிற சொல்லோடு நிற்காமல் அடுத்து அமைச்சரவையை கூட்டி அவங்க ஒரு மனதாக ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும், இந்த திட்டத்துக்கு எதிராக இறுதி வரை போராடணும்னு. இன்னொன்று, தமிழ்நாடு அரசு இந்த காவல்துறையை கையில் வச்சிருக்க முதலமைச்சர் இந்த மக்களை போராட விடாமல் தடுக்கக்கூடாது. ஏன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நாங்கள் போராடி இந்த தமிழக பாரம்பரியத்தை மீட்டோமோ அதே போல் இந்த டங்ஷன் திட்டத்துக்கு எதிராகவும் இந்த தமிழ்நாடு மக்கள் இணைஞ்சு போராடி இந்த திட்டத்தை முழுமையாக முறியடிப்போம். அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசும் துணையாக இருக்கணுமே ஒழிஞ்சு எங்களுக்கு எதிராக போயிடக்கூடாதுங்கிறத கேட்டுக்கிறோம். இந்த வேதாந்தாவா நாங்களா அப்படிங்கிறத ஒரு கை பார்ப்போம். இந்த கொலைகார வேதாந்தாவை இந்த தமிழ்நாடு மண்ணுக்குள்ளே நுழைய விடாமல் இங்கேருந்து விரட்டி அடிப்போம். இதுதான் இந்த மேலூர் மக்களுடைய ஒரே கோரிக்கை.
இப்போ நாங்கள் இந்த இடத்துல கூடியிருக்கோம்னா என்ன காரணம்னா, எங்களுடைய வாழ்வியல், எங்களுடைய வழிபாடு, எங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம் எல்லாத்தையும் பாதுகாக்கிற இந்த இடத்துல நம்ம கூடியிருக்கோம். ஏன்னா பொதுவாக அந்த மாதிரி திட்டங்களை வந்து அரசாங்கம் வந்து நீங்கள் வாட்டில் போட்டுறீங்க மேலே உட்காந்துக்கிட்டு. முதல்ல அடிப்படையாக இங்கே இருக்க மக்களோட உணர்வுகளை எப்போதும் மதிங்க. முதல்ல உங்களுக்கு வாக்கு செலுத்தின மக்களுக்கு நீங்கள் உணர்வை உணரணும். நீங்கள் வாட்டில் டெல்லியில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஆய்வு பண்ண டங்ஸ்டன் இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டங்ஸ்டனை வெட்டி எடுத்துட்டா அந்த பகுதியில் எப்படி வாழ்கிறது? இங்கே நீர் எப்படி இருக்கும்? நிலத்தடி நீர் எப்படி இருக்கும்? காற்று எப்படி இருக்கும்? காற்று சுத்தமாக இருக்குமா? மற்றபடிக்கு நீங்கள் எல்லா மாதமும் இங்கே ஏற்படும் ஒளி மாசு எல்லாமே ஏற்படும். இங்கே இருக்க பல்லுயிர்கள் எல்லாமே அழிஞ்சு போகும். இந்த பூமிக்குள்ளே பல லட்சம் உயிரினங்கள் வாழுது, நுண்ணுயிர்கள் இருக்குது. அப்போ இந்த உயிரினங்கள்லாம் செத்து போனால் எப்படி வாழ முடியும்? இப்போ இந்த நுண்ணுயிர்களை வச்சு தான் இங்கே
Modi, பிஜேபி போன்றவர்கள்லாம் இங்க வந்தா வளர்ச்சி நல்லது, நாடு வல்லரசாகுன்றாங்க.
நீங்கள் இல்லை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க.
கொஞ்சம் கூட கணக்கிட மாட்டீங்களா?
இங்கே வரக்கூடிய எல்லா திட்டமே ஒன்று கட்டமைக்கப்படுது. எப்படின்னா வளர்ச்சி, வல்லரசு, வேலைவாய்ப்பு, இது மட்டும். இது எப்படி இங்கே வளர்ச்சி ஆகும்?
தேசபக்தின்றாங்கல்ல,
தேசபக்தியெலாம் ஒன்றும் கிடையாது. என்ன தேசபக்தி இருக்கிற? நீங்கள் கோயிலை பூரா உடச்சிருக்கீங்களே. இப்போ நீங்கள் வர்ற பூரா அவ்வளோ வழிபாடு. நீங்கள் சொல்லப்போனால் அதிகமாக கோயில் காடுகள் இருக்குது, அங்கே இருக்குது. Madurai யில் தான் அதிக கோயில் காடுகள் இருக்குது. நீங்கள் கொண்டு வர திட்டம் அனைத்துமே கோயில் காடுகள் எல்லாத்தையும் அழிச்சிடும். நீங்கள் முக்கியமாக இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அழகர் மலை, நூபுரகங்கை, இந்த பகுதியை முழுமையாக அழிச்சிடும். இந்த வழிபாட்டிலேருந்து இந்த மக்கள் இங்கே இருந்தால் தானே இங்கே வழிபாட்டில் இருப்பாங்க. இப்போ அந்த மக்களை வெளியேற்றிட்டா அப்போ வழிபாடு எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் எப்படி சாமியை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? ஆனால் சாமியவே நீங்கள் முடிச்சிருவீங்க.
இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்றாங்களாங்க, நம்ப மாட்டேன். இந்துக்களுக்கான கட்சின்னு தான் அவங்க சொல்றாங்க.
இந்துக்கள் கட்சின்னு சொல்கிறாங்க. இந்துக்கள் கட்சியாக இருந்தால் இங்கே சாமி இருக்குது. அவங்க சொல்லக்கூடிய சாமி வச்சு அரசியல் பண்ணுறாங்கல்ல, அந்த சாமி இங்கே தானே இருக்குது. அப்போ அந்த சாமி யோசிச்சிருந்தா அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்க மாட்டாங்களே. ஏன்னா அதிகமான கோயில்கள் இருக்கிறது இங்கே தான், வந்து Madurai தான். நீங்கள் வழிபாட்டோட ரொம்ப ஒரு கோயில் நகரன்றாங்க, நீண்ட ஒரு வரலாற்று தொடர்பு உண்டது.
கோயில் நகரம் சொல்றாங்க.
அப்போ அதை அழிக்கிறதுக்கான நீங்கள் எப்படி இருக்க முடியும்? இந்த மண்ணுக்கு நீங்கள் எப்படி இந்த சாமிக்கான அரசியல் பண்ண முடியுங்க? உங்களுக்கு சாமி வச்சு அரசியல் பண்ணுறீங்க, ஆனால் உங்களோட நோக்கம் வேறு. நீங்கள் தனியார் நிறுவனங்களுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் இந்த நாடை கூறு போட்டு விற்று கொடுக்குறது தான் உங்களோட வேலை. ஏன்னா இங்கே இருக்க அடிப்படையாக இருக்க மக்களுக்கு எந்த உணர்வையும் யாருக்கும் கிடையாது. நாடோடைய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. எப்படிங்க சோறு வேற சோறு இல்லாமல் இந்த சோறு இல்லாமல் நீங்கள் கனிமத்தை வெட்டி எடுத்துட்டா நாடு வளர்ச்சி எப்படிங்க? நீங்கள் வெறும் 28 விழுக்காடு இன்ன வரைக்கும் ஒரு உணவு இல்லாமல் இருந்தாங்க இந்தியாவில். அதை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்போ இது நாடு வளர்ச்சி இருந்துச்சா? சோறு எல்லாமே இருந்தால் தாங்க அந்த நாடு வளர்ச்சி இருந்த நாடு. சோறு இல்லாமல் செத்து போனால் அது எப்படிங்க வளர்ச்சி உள்ள நாடாக இருக்கும்? அது நம்ம
இறுதியா திட்டம் கொண்டு வந்தா உங்களுடைய எதிர்வினை என்ன?
இது எங்களுடைய எதிர்வினை கடுமையாக இருக்கும். நீங்கள் இங்கே பாருங்கள், நாங்கள் தெளிவாக சொல்கிறது தான் எல்லாமே.
ஜல்லிக்கட்டு பேரை விட கூட இருக்கும்,
ஒரு பிடி மண் அள்ள முடியாது. இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்த்துருக்கீங்க. இந்த மண்ணில் நீங்கள் சாதாரண கிடையாது.
அதை விட கூடுதலாக கூட இருக்கலாம்.
Madurai மண் வந்து சாதாரண மண் கிடையாது. எல்லா போராட்டத்தையும் தொடங்கி வச்ச மண் Madurai மண். நீங்கள் கடந்த கால போராட்டங்கள் எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கிறேன் நான். ஏன்னா Madurai யில் நீங்கள் ஆரம்பித்தது தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் 2017 ஆரம்பித்தது. சென்னையில் குடிச்சு மெரினாவில் உலகம் முழுவதும் பரவுச்சு. அந்த போராட்டத்து மூலமாக நீங்கள் ஜல்லிக்கட்டை இங்கே தடையை நீக்கினா அதர் மாதிரி இதை வந்து அப்புறப்படுத்துவோம். நீங்கள் vedanta இருக்கும், யாராக இருந்தாலும் இருக்கட்டும், Anil Agarwal இருக்கட்டும், இல்லை அதானியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இருக்கட்டும், நீங்கள் Madurai மக்களை வந்து எடை போட வேணாம். இந்த இடத்துல அதை நாங்கள் தெளிவுபடுத்திக்கிறோம். நான் மறுபடியும் சொல்லி இங்கே வந்து நீங்கள் எல்லாத்தையும் மாதிரி கொண்டு வந்துடலாம் மட்டும் நினைக்காதீங்க. கடுமையாக போராடுவோம். இங்கே ஒரு படி மண்ணை அள்ளோட மாட்டோம். அது நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஏன்னா நாங்கள் கேட்ட எந்த இதுவுமே வந்தது கிடையாது. நாங்கள் பாசனம் இங்கே கேட்குறோம், கால்வா கொண்டு வாங்கன்னு கேட்குறோம். அதை எதுவும் ஆய்வு பண்ண கிடையாது. நீங்கள் வேற ஒன்றும் இந்த நாங்கள் இந்த பகுதியில் அதிகமாக அரிய வகை உயிர்கள் வாழக்கூடிய தேவாங்கள் இருக்குது. அதுக்கு சரணாலயம் அமைங்க கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுக்கு மேலே கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ண முடியல உங்களால், அதை பாதுகாக்க முடியல. இது மட்டும் உங்களுக்கு விவசாயத்தை அழிக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வர முடியுதா? இதை மட்டும் அழிக்க நீங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. நாங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும். நீங்கள் எங்களுக்கு தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்க மாநிலங்களில் பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்த்து கொடுக்க மாட்டீங்க. அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை கொண்டு வந்து எங்களை அழிச்சிட்டு போவீங்க. நாங்கள் இதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் அமைதியாக உட்காந்துருவோம் நிற்கிறீங்க.
ஓகே, இறுதியா என்ன சொல்ல
கடுமையாக போராடுவோம்.
இவ்வளோ வயசு ஆயிடுச்சு. நாங்கள் இந்த ஊர்லேயே தான் பிறந்து இந்த ஊர்லேயே இருக்கிறோம்.
ஒரு நாள் வேலைக்கு போனா 200 ரூபா 300 ரூபா கிடைக்கும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்காம இந்த போராட்டத்தை ஊர் ஊரா வந்தீங்க பாத்தீங்களா, இதை பாராட்டுறோம்.
நாங்கள் இந்த ஊரை விட்டே போகவே மாட்டோம். எப்போதுமே இந்த ஊர் தான் எங்களுக்கு சொந்தம். நாங்கள் சாகு வரையிலும் இங்கே தான் சாவோம். நாங்கள் போகவே மாட்டோம்.
ஏற்கனவே சொன்னது மாதிரி எப்படி சாமி மதுக்கடையை நீங்க எல்லாரும் சேர்ந்து போராடி அடிச்சீங்களோ, சேக்கிப்பட்டியில அந்த பனிமலை புத்துல எப்படி எல்லாரும்
ஆமாம், என்ன என்ன செத்தாலும் பிழைச்சாலும் இந்த ஊரில் தான். இந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போக மாட்டோம் நாங்களாம். ஆமாம்
செத்தாலும் இந்த மண்ணுல சாகணும்
சேர்ந்து
ஆமாம்
ஐயா. எத்தாலும் இந்த மண்ணுல எத்தனை படம் வந்தாலும் பார்க்கணும்.
போராடி அந்த மலையை காப்பாத்துனீங்களோ, கோட்டவன்பட்டியில இருக்க பெண்கள் போராடி அங்க உள்ள மலையை எப்படி காப்பாத்துனாங்களோ, அதே மாதிரி நீங்களும் போராடி இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ஏலவிடணும்,
ஆமாம். இதே இதில் இந்த ஊர்லேயே தான் செத்தாலும் இந்த ஊர்லேயே வாழ்ந்தாலும் இந்த ஊரில் தான். நாங்கள் இதை விட்டு போகவே மாட்டோம் தம்பி. ஆமாம், இங்கே செத்துட்டு போவேன். நம்ம வேறு ஊருக்கு நாங்களாம் போகவே
ராணுவ படைக்கே நம்ம கொடுக்கறதே
நம்ம ஊர் மலையை காப்பாற்றணும்.
மாட்டோம், போக மாட்டோம்.
சம்பளம். ராணுவ படைக்கே
இதுக்கு
ஆமாம்.
நம்ம பணத்துலதான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நீங்க ஒற்றுமையா இருங்க. நாங்க அடுத்தடுத்து போராட்டம் பண்ணும்போது நாங்க வர்றோம். மேலும் உங்க பெரிய போராட்டங்கள் நடக்கும் போதும் நாங்க வண்டி எடுத்துக்கிட்டு உங்களை கூட்டு போறதுக்கு வர்றோம்.
அதான் ராணுவமே வந்தாலும் அந்த ராணுவமே எங்க நாங்க குடுக்குற காசுல தான் சம்பளமே வாங்குறாங்க.
நீங்க எல்லாரும் வந்துருங்க. அதுக்காக தான் இந்த கூட்டமே. ஏன்னா அந்த பக்கம் போராட்டம் நடக்கும்போது இங்க இருந்து நம்ம
நாங்க கட்டுற வரி வாய்தா எல்லாம் லொட்டு லொசுக்கு பூரா.
பிரதமரையே விரட்டி விட்டுட்டான், உனக்கு ஒண்ணுமே இங்க கிடையாது அப்படின்னு. ஆனால் இன்று vedanta மூலம் நம்மளுடைய பிரதமர் நம்மளுடைய நிலவளம் நீர்வளம் அனைத்தையும் அபகரிப்பதற்கு ஒரு நாசகரமான திட்டத்தை இப்பொழுது மத்திய அரசு கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரும் முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏதோ நம்மளுடைய மாநில அரசு நம்மளுடைய கோபத்திலிருந்து இன்றைக்கு தப்பித்துக் கொண்டது. நான் மாநில அரசின் சார்பில் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டேன். அந்த தீர்மானத்தை மத்திய அரசுக்கு நாங்கள் அனுப்பிவிட்டோம். இந்த திட்டத்தை நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கும் வரை இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். உண்மையிலே நாம் எல்லோரும் சார்பிலும் அவருக்கு நாம் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டம் மத்திய அரசும் இதே போல் உடனடியாக தனது சுரங்கத்துறைன்னு ஒண்ணு வச்சிருக்காரு, அவர் மூலமா அறிக்கை விடணும் என்பதற்காகத்தான் நாம் இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில அரசு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் மத்திய அரசு உடனடியாக ஒரு அறிக்கை கொடுக்கலாம். ஆனால் இன்று வரை மத்தியில் இருக்கக்கூடிய எடுத்துக்கொள்கிறோம், எடுக்க வேண்டும். ஒரு போராட்டம் என்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அனுப்பி இது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை கொடுத்த அரசாங்கம் உடனடியாக இந்த ஏலத்தை ரத்து செய்து விட்டோம் என்று.
10 பொம்பளைகளை வச்சு தமிழ்நாட்டையும் ஜெயிச்சிருவோம். இங்க பார்த்தா 150 200 பேர் உட்கார்ந்துருக்கீங்க. இது போதாதா? இது போதாதா? கோட்டு சூட்டு போட்டு இங்கிலாந்துக்கு போய் சட்டம் படிச்சு தென்னாப்பிரிக்கா போய் வக்கீல் வேலை காந்தியவே கோமணம் கட்ட வச்சையா நம்ம இந்த உலகத்துக்காக போராட விட்டவங்க. ஆக தமிழ்நாட்டுல வந்து இங்க இருக்கிற கிராம சபைகிட்ட ஒப்புதல் வாங்காம மக்கள்கிட்ட கருத்து கேட்காம டெல்லியில கொண்டுட்டு அந்த மயிராண்டி ஏலம் விடுவானா, நாம பார்த்துட்டு இங்க கையை திரும்பிட்டு இருப்போம்னு நினைக்கிறான் போல இருக்கு.
நம்ம குரலை கேட்கிற வரைக்கும் தான் அது மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம். நம்ம குரலை கேட்காம வந்தான்னா ரெண்டு கையில எல்லாரும் கருப்பாயனா மாறி வேண்டியதான். மாறிடலாமா? ஆக ஏதோ தமிழ்நாட்டுக்காரெல்லாம் அங்க வந்துட்டு ஏலம் விட்டுட்டா நாமெல்லாம் நம்ம நாட்டை கொள்ளையடிக்க வந்த வெள்ளைக்காரனையும் விரட்டி அடிச்சவங்க, இங்கிலாந்துக்காரனே துண்டக்காரன் துணியக்காரன் ஓடி போக வச்சோம். அப்பேற்பட்ட போராட்டத்துக்கு சொந்தக்காரனான இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை, விவசாயிகளை எல்லாம் ஒரு கில்லு கீரை போல மதிச்சு அங்க வந்து ஏலம் போட்டு இப்ப அலறிட்டு இருக்கிறான். ஐயையோ, இப்பதான் தமிழ்நாட்டுல கொஞ்சம் ஓட்டை வாங்கணுமே, அதுக்குள்ள எவனோ ஏலம் விட்டு நம்ம ஓட்டு பூரா போச்சு, தமிழ்நாடு பூரா கொந்தளிக்குது, சட்டசபையில தீர்மானம் போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி இப்ப அம்பலப்பட்டு நின்று இருக்கிறான். சரி, அம்பலப்பட்டு நின்னியே, கொஞ்சமா உனக்கு புத்தி வந்துதா? இந்த ஏல ரத்துன்னு அறிவிச்சியா? அதை விட்டு போட்டு என்ன பண்றான்? அதுக்கு சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கிறான். ஆக இந்த Madurai மண் அப்படிங்கிறது இது கூட வரலாறும் பண்பாடு அவனுக்கு தெரியல. இந்த Madurai மண்ணுல காலை வச்சவெல்லாம் தமிழ்நாட்டுல காலை வச்சதா அர்த்தம். இந்த Madurai மண்ணை கொள்ளையடிக்க வந்தவனெல்லாம் தமிழ்நாட்டை கொள்ளையடிக்க வந்த அர்த்தம். தமிழ்நாட்டோட வரலாறுக்கு பண்பாட்டுக்கு தலைநகரம் எது? நம்ம Madurai தான். இங்கதான் 2200 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட கல்வெட்டு இங்க இருக்குது. ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குடவரை கல்வெட்டுகள் இங்க இருக்குது. ஆக இவ்வளவு வரலாறும் பண்பாடும் மிக்க 50 ஆண்டு வரலாறு மிக்க Madurai யில வந்து Madurai யவே அழிக்கக்கூடிய 50,000 ஏக்கர்ல திட்டம் போடுறான்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய தெனாவட்டு இருக்கும். நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஏதோ சுரங்கம் நம்ம ஊர்ல வந்து இந்த கருங்கல் குவாரி மாதிரி இந்த கிரானைட் குவாரி மாதிரி வெட்டுவான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கீழே மட்டுமே 5 கிலோமீட்டர் ஆழத்துக்கு போகும். சுரங்கத்துக்கு எவ்வளவு போகும்? 5 கிலோமீட்டர் ஆழம் போகும். கீழே இருக்கிறவன பார்த்தா கூட கண்ணாடி போட்டதான் தெரியும், ஆழெல்லாம் இங்கிருந்து கண்ணில் பார்த்தா தெரியாது. ஒவ்வொரு சுரங்கம் 5000 ஏக்கர்ல அமையும். இது நீங்க பார்க்கணும்னா எங்கேயுமே போக வேண்டாம். இந்த கடலூருக்கு போங்க, நெய்வேலிக்கு போங்க, நிலக்கரி சுரங்கம் இருக்கு. மொத்தம் 38,000 ஏக்கர்ல 4 சுரங்கம். கணக்கு போட்டு பாருங்க, 38,000 ஏக்கர்ல 4 சுரங்கம். ஆரம்பத்தில் எடுக்க வந்தது எவ்வளவு? 500 ஏக்கர் தான் எடுத்தேன். அப்ப அங்க இருக்கிற விவசாயிகள் பெருந்தன்மையோட அந்த நிலத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த போக இன்னொரு 45,000 ஏக்கர் வேணுங்கிறான். ஆக வளர்ச்சியுமா வேலை வாய்ப்புமா யாருக்கு வளர்ச்சினா அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி, இந்த கம்பெனிக்கு வளர்ச்சி. நம்மளுக்கு என்ன பொருள்னா நாம சட்டி புட்டியை தூக்கிட்டு நேரம் எங்காவது வட இந்தியாவுக்கு தான் போகணும். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. அவனே வேலை இங்க வேலைக்கு வந்துட்டு இருக்க, நாம எங்கேயும் அங்க வேலைக்கு போறதானே கேக்குறீங்க. எல்லாம் மெஷின் தான் வேலை செய்யும்.
ஒரு ஊர்ல ஊர குடியிருக்க முடியாது. அந்தெல்லாம் Madurai இருக்கும், இந்த திண்டுக்கல் இருக்கும், நத்தம் இருக்கிறதாங்கிறதே சந்தேகம். அப்படியே நீட்டிச்சு நீட்டிச்சு 10 வருஷம் கழிச்சு பார்த்தா திருச்சி மட்டும்தான் இருக்கும். இந்த ஹைவேஸோட போய் 4 வழிச்சாலை இதையவே பாதை மாத்திடுவான். ஏன்னா கடலூர்ல ஆத்தையவே பாதை மாத்தணுங்க. கடலூர்ல ஆத்தவே நம்ம வைகை ஆறு மாதிரி ஒரு ஆத்தைவே அந்த சுரங்கம் அமைக்கிறதுக்காக அதை பாதை மாத்தி இது 18 கிலோமீட்டர் சுத்தி போகுது. இப்ப நம்ம நத்தத்துக்கு போட்டிருக்காங்களே பைபாஸ், அந்த மாதிரி 6 பைபாஸ்ல போயிட்டு இருக்குது. அப்ப நம்மள வாழ விடுவானா? வாழ விட மாட்டான். அவன் வாழ்றதுக்காக நம்மளை விரட்டி அடிக்கக்கூடிய இந்த திட்டம். தமிழ்நாட்டுல நம்ம பூமிக்கு கீழே 80% கனிம வளம் தான் இருக்குது. நிலக்கரி, டெல்டா பூரா நிலக்கரி இருக்குது. எங்க கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம் பூரா இரும்பு தாது இருக்குது. உங்க ஊர்ல டங்ஸ்டன் இருக்குது. நிறைய அரிய வகை கனிம வளங்கள் இருக்கக்கூடிய பூமி நம்ம பூமி. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இதை காப்பாத்துறதுக்கு குன்று எடுக்கிறவெல்லாம் கோயிலை கட்டினான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 3000 வருஷத்துக்கு முன்னாடியே மலையில எல்லாம் எதுக்காக நம்ம முன்னோர்கள் கோயிலை கட்டினாங்கன்னா, இந்த வளத்தை எல்லாம் பாதுகாத்து வச்சாதான் நம் மக்கள் வாழ முடியும். அப்படி ஒவ்வொரு ஊர்லயும் கருப்பராயன் ஐயனார் நம்ம வளர்த்து வச்சிருக்கிறோம், கிடா வெட்டுறோம், பொங்க வைக்கிற எதற்காக? நமது எல்லைகளை பாதுகாத்தார்கள் என்பதற்காக. நம்ம நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு, மக்களை பாதுகாக்கிறதுக்கு, மகசூலை பாதுகாக்கிறதுக்காக உயிரை தியாகம் பண்ணனாலதான் அவங்க நம்ம சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆக இப்ப நிலத்தை காப்பாத்தினா நம்ம யாரு? சாமி. ஆக மனிதர்களாகிய நாம் எல்லாருக்கும் நம்ம நிலத்தை காப்பாத்தி கடவுளாக வாய்ப்பு அவன் கொடுத்திருக்கிறான். இதை பயன்படுத்திக்கலாம் இல்லையா?